யாருக்கும் திறக்காத வாசலை கர்த்தர் இஸ்ரவேலருக்காக திறந்தார். சாலமோனுடைய ஜெபத்தில் நம்ம கவனித்த ஒரு வார்த்தை, ஆண்டவர் சாலமோனை பார்த்து இப்படி சொல்லுகிறார், உனக்கு சரியானவன் முன்பும் இருந்ததில்லை, உனக்கு பின்பு இனி எழும்ப போவதும் இல்லை. அப்படின்னு அர்த்தம் என்ன? யாருக்கும் செய்யாததை கர்த்தர் சாலமோனுக்கு செய்தார். இன்னைக்கு பகல்ல அடுத்தும் நமக்கு சொல்லுகிறார், யாருக்கும் திறக்காத வாசலை கர்த்தர் இஸ்ரவேலருக்காக திறந்தார். இது உண்மைதானே? திறந்தார் தானே? செங்கடலை திறந்தார் தானே? சோத்திரம். யாருக்கும் திறக்காத வாசல். நான் சொல்றேன், நாம் அவருடைய பிள்ளை என்றால் யாருக்கும் திறக்காத வாசலை திறக்க அவரால முடியும். எனக்கு அவர் திறக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். பக்கத்தில் உள்ள கை கொடு சொல்லுங்க ஒரு முறை கூட, யாருக்கும் வெரி குட் திறக்காத வாசலை கர்த்தர் உங்களுக்காக திறக்க போறாரு. ஆமென். என்னுடைய கேள்வி, இஸ்ரவேலருக்காக கர்த்தர் திறந்தாரா? சத்தமா சொல்லுங்க. அவர்களுக்கு திறந்தார்னா நாம் ஏன் நமக்கு கர்த்தர் திறக்க மாட்டாரு? அவர்களுக்கு செய்தார்னா ஏன் நமக்கு கர்த்தர் செய்ய மாட்டாரு? செங்கடலை நீங்க பார்க்காதுங்க, செங்கடலை திறக்க வல்லமையுள்ளவரை நாம் பாருங்கள். அவருக்கு இது லேசான காரியம். கவனிங்க, இந்த இஸ்ரவேலர்கள் வருகிறார், எகிப்தியர்கள் வருகிறார்கள் என்பதை, ஆமென் ஸ்தோத்திரம், என்ன செய்தார்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தபோது அவர்கள் பயந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? பயந்தார். பத்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எகிப்தியர் பாதியில் இருக்கிறது, எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் என்ன செய்தார்கள்? பயந்தார்கள். அடுத்து பதிமூன்றாவது வசனத்தில் மோசே சொல்லுகிறார், வாசித்தோம், ஜனங்களை நோக்கி நீங்கள் என்ன செய்யாதிருங்கள், பயப்படாதுங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஜனங்கள் தான் பயந்தார்களே ஒழிய மோசே என்ன செய்யவில்லை? பேசுங்க, பயப்படவில்லை. ஏன் ஏன் மோசே பயப்படவில்லை? மோசே பய அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வருகிற அதாவது ஜனங்களை காட்டிலும் முதல்ல பயப்பட வேண்டியது மோசே ஆகும். அவனாக்கு அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை அவன் எகிப்தில் இருந்தவங்களை வாங்க, உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கூட்டிட்டு போகலான்னு சொல்லி அழைத்து கொண்டு வருகிறான். கொண்டு வந்து இங்கே வந்தா இப்போ அவங்க துரத்திட்டு வர்றாங்க. மோசேயாக்கும் பயப்படணும், ஆண்டவரே இப்போ இந்த ஜனங்கள் என்னிடத்தில் வந்து கேள்வி கேட்பார்கள், நான் என்ன பதில் சொல்லணும் எனக்கு தெரியல. இவெல்லாம் பயப்படணும், நீங்க சொன்னீங்களே வெளியே போங்க, திரும்ப இவனுங்க வருவானுங்கன்னு நீங்க சொல்லலை, இப்போ வர்றாங்க, நான் என்ன பண்ண? மோசே தான் பயப்படணும். ஆனால் மோசே பயப்படவில்லை, இஸ்ரவேலர்கள் தான் பயப்பட்டார். ஏன் பயப்பட் மோசே பயப்படனா? மோசே எகிப்தியரையும் பார்க்கவில்லை, இஸ்ரவேலரையும் பார்க்கவில்லை, மோசே கர்த்தரை பார்த்தான்.
எகிப்திய இஸ்ரவேலர்கள் பயப்படுவதற்கு காரணம், மோசே இஸ்ரவேலர்கள் கர்த்தரை பார்க்கவில்லை. யாரை பார்த்தார்கள்? எகிப்தியரை பார்த்தார்கள், பயந்தார்கள். சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்காதிருங்கள், பயம் உண்டாகும். கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் நமக்காக யுத்தம் பண்ண வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் நமக்காய் கிரியை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். மனுஷன் பேசுகிற வார்த்தையை தான் எலியா பார்த்தான். அதனால பயம் வந்துச்சு. இடையில பார்க்கல, நாளைக்கு இது நடக்கும், எலியா பயந்துட்டார். ஸோ எலியாவே, நீங்கள் பார்க்க வேண்டியது எசபேலையோ எசபேலுடைய வார்த்தையோ அல்ல, கர்த்தரை நோக்கி பாருங்கள், பயம் வராது. உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், யாருக்கு இஸ்ரவேலருக்கு அதற்கு முன்பாகவும் அதுக்கு பின்பாகவும் செங்கடலில் வழி திறந்து கர்த்தர் பாதை உண்டு பண்ணி பிரயாணம் பண்ண வைக்கவில்லை. யாருக்கும் திறக்காத வாசலை இஸ்ரவேலர்களுக்காய் திறக்க நம் தெய்வத்தால முடியும் என்றால், இந்த பகல் வேளையில நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, எந்த மனிதனுக்காகவும் திறக்காத வாசலை உனக்கு நான் திறக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறேன். அப்படின்னு அர்த்தம் என்ன? யாருக்கும் செய்யாத கிரியை நான் உனக்கு செய்வேன். யாருக்கும் செய்யாத யுத்தம் நான் உனக்கு பண்ணுவேன். யாரும் யாருடைய வாழ்க்கையில மகிமைப்படாத விதத்துல உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாய் மகிமைப்படுவேன். நாம் ஆராதிக்கிற இயேசு சர்வ வல்லமையுள்ளவர். ஆமென். இன்னும் துதிப்பே. ம். ஓ இன்னும் உம்மை இந்த உபவாசத்திலே மன மனதார அத்தனை பேரை ஆசீர்வதிக்கிறேன். சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் கடைசியில் இருக்கிற அத்தனை பேரை பார்த்து சொல்லுகிறேன், யாருக்கு திறக்காத வாசலை கர்த்தர் தடிக்காரங்க ஃபுல் காஸ்பல் சபையில் கர்த்தரை ஆராதிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்காய் கர்த்தர் திறப்பாராக. ஆமென். சத்தம் ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு முறை கூட பக்கத்துல கேட்டு சொல்லுங்க. இப்பதான் நல்லா வந்திருக்கீங்க, சொல்லுங்க. யாருக்கும் வெரி குட் திறக்காத வாசலை உங்களுக்காய் கர்த்தர் நிச்சயமாய் திறப்பா. ஆமென். உங்களுடைய கண்கள் நிச்சயமாக சிங்க செங்கடலை பார்க்காதுங்க. அது எவ்வளோ பெருசா இருக்கட்டும், அது சமுத்திரமாகவே இருக்கட்டும், பரவாயில்ல. பின்னாடி எகிப்தியர் சேனை வரட்டும், பரவாயில்ல, பரவாயில்ல. யாருக்கும் செய்யாததை அல்லது யாருக்கும் திறக்காததை கர்த்தர் திறக்க வல்லமையுள்ளவர்.